மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, நாம் இன்று பார்க்க இருப்பது இயல் 7இல் இருக்கக்கூடிய சிற்றகல் ஒளி, ம.பொ. சிவஞானம் அவர்களை பற்றியது. ம.பொ. சிவஞானம் நாடும் மொழியும் தமது இரு கண்களாக கருதி வாழ்ந்தவர். வறுமையிலும் தமிழ் மொழியை இனிமையாக கற்றுத் தெளிந்தவர். அதேபோல் விடுதலைக்காக பாடுபட்டவர். விடுதலைக்கு பின்பும் பல சிறப்புகளை செய்துள்ளார். அதை பற்றி தான் இன்று காண இருக்கிறோம். கண்ணே, போன வகுப்பிலேயே ம.பொ. சிவஞானம் அவர் பிறப்பு பற்றி பார்த்தோம். வறுமையில் அவர் கல்வி இழந்துட்டார் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் தன் அன்னையிடம் செவி வழியாக கல்வியை கற்றார் என்பதை பற்றியும், சிறந்த புத்தக பித்தனாக இருந்தார். அதாவது உணவுக்காக வைத்திருந்த பணத்தையும் பழைய புத்தக கடைகளுக்கு சென்று புத்தகத்தை வாங்கினார் என்பதையும், அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார் அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் தமிழா துள்ளிவா என்ற தலைப்புடைய துண்டு அறிக்கையை கடற்கரையில் குழுமியிருந்த மக்களிடையே கொடுத்ததற்காக இவருக்கு 6 மாத கடுங்கால தண்டனை வழங்கப்பட்டது என்பதை பற்றியும் பார்த்தோம். இன்று அதுக்கு அப்புறமா இருக்கக்கூடியவற்றை இப்போ பார்க்க இருக்கிறோம். சிறையில் வேலை வேலைக்கு எப்படியோ இவருக்கு உணவு கிடைச்சது, சோறு கிடைச்சது. அப்படின்னாலும் அவருக்கு ஒரு 6 மாத காலத்திற்கு அவருக்கு உணவிற்கு பற்றாக்குறை எதுவுமே கிடையாது. ஏன்னா 6 மாதம் இவருக்கு கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்பட்டது. அதனால் இவருக்கு உணவு கிடைத்தது. அந்த உணவும் எப்படிப்பட்டது அப்படின்னா சி வகுப்பு, அதாவது சிறையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் உயர் அதிகாரிக்கெலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்ல தரமான உணவு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த வகை உணவும், ஏழை எளிய மக்களுக்கு இந்த சி வகை பிரிவு உணவு கொஞ்சம் சாதாரணமாக இருக்கக்கூடியது, சரியா, அந்த உணவையும் கொடுத்தாங்க. அடிக்கடி பட்டினியை சந்தித்தவனுக்கு அதுவே எப்படி இருந்தது? அமுதம்தான். ஆனால் தன்னுடைய குடும்பத்தை நினைக்கும் பொழுது அவரால் முழுமையாக அதை சாப்பிட முடியல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாவது சிறையில் வேலை வேலைக்கு எப்படியோ எனக்கு சோறு கிடைத்து வந்தது. என்னளவில் தொடர்ந்து 6 மாத காலத்திற்கு வாழ்க்கை போராட்டத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டேன். சீவகப்பு சோறுதான் என்றாலும் அடிக்கடி பட்டினியை சந்தித்தவனுக்கு அதுவே அமுதம்தான். ஆனால் என் குடும்பத்தின் அவல நிலை நினைவுக்கு வந்தபோதெல்லாம் அந்த உணவே மனநிறைவோடு உண்ண முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து 1942 உங்களுக்கே தெரியும். 1942 ஆகஸ்ட் 8ஆம் நாள் இந்திய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கத்தக்க புனித நாளாகும். இரு ஒரு மதிப்பெண்ணில் கேட்பாங்க. இந்திய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கத்தக்க நாள் இது 1942.
வெள்ளையனே வெளியேறு இயக்கம். சரியா? அன்றுதான் இந்தியாவை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்லி தீர்மானத்தை பம்பாயில் கூடி அகில இந்திய பேராய கட்சி ஒரு மனதாக நிறைவேற்றியது. சரியா? வெள்ளையன் வந்துட்டு ஆங்கிலேயர் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள் இல்லையா, அவங்க வந்துட்டு இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்ற தீர்மானத்தை பம்பாயில் கூடி அகில இந்திய பேராய கட்சி ஒரு மனதாக நிறைவேற்றியது. அவங்க போயிடணும் அப்படின்னு சொல்லி தேசம் முழுவதுமே அன்று புத்துயிர் பெற்றது. அது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு கொடுமையை அனுபவிச்சவங்க எல்லாருமே அன்னைக்கு தான் வந்துட்டு புதுசாக பிறந்தவங்க போல் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. நாடெங்கும் தலைவர்கள் கைதான நிலையில் நானும் ஆகஸ்ட் 13ஆம் நாள் வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டேன். இப்படி போராட்டம் நிகழ்த்தும் போது ஆங்கிலேயர்கள் அதை பார்த்து கொண்டு சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, போராட்டம் செய்யக்கூடியவர்களை கைது செய்வார்கள். அப்படி ஆகஸ்ட் 8ஆம் நாள் வந்துட்டு இந்தியாவை விட்டு வெளியேறு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதனால் ஆகஸ்ட் 13ஆம் நாள் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர்த்த கைது செய்கிறாங்க. சரியா? நிறைய பேர்த்த கைது செய்கிறாங்க. ஏற்கனவே சிறையில் இருந்தவங்க யார் யார் அப்படின்னா, மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவர்கள் யார் யாருன்னா, காமராசர், தீரர் சத்தியமூர்த்தி, பிரகாசம் உட்பட தென்னகத்தின் முன்னணி தலைவர்கள் பலரை அங்கு கண்டேன். ஏற்கனவே இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, மத்திய சிறையில், வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் யார் யார்? காமராசர், தீரர் சத்தியமூர்த்தி, பிரகாசம் இவங்கெல்லாம் ஏற்கனவே அந்த மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அவங்களோட இவரும் வந்துட்டு ஆகஸ்ட் 13ஆம் நாள் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அடுத்து பார்த்தோம்னா, சில நாள்களுக்கு பின் அங்கிருந்து அமராவதி சிறைக்கு மாற்றினார். அதுக்கப்புறம் ஒரே சிறையில் வச்சிருக்கல, அங்கேருந்து இவர் என்ன பண்ணுறாங்க, அமராவதி சிறைக்கு மாற்றுகிறார்கள். சிறைச்சாலையில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தின் மேற்கூரை துத்தநாக தகடுகளால் வேயப்பட்டிருந்தது. கோடை காலத்தில் 120 பாகை அளவில் வெயில் காயக்கூடிய பகுதியில் மின்சார விசிறி கூட இல்லாமல் எங்களுடைய நிலை மிகவும் இரங்கத்தக்கதாக இருந்தது. அதாவது இவங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியின் மேற்கூரை எதால் போர்த்தப்பட்டது அப்படின்னா துத்தநாக தகடு. துத்தநாக தகடு எளிதில் சூரிய வெப்பத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது. அதனால் வெயில் வந்துட்டு மிகவும் அதிகமாக இருக்கும். அது எவ்வளோ இருக்குது அப்படின்னா 120 பாகை, 102, 108 அப்படின்னாவே மிக அதிகமான வெயில் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஆனால் இங்கே இருக்கக்கூடியது 120 பாகை. அப்போ எவ்வளோ வெயில் இருக்கும். அங்கே வந்துட்டு மின்விசிறி கூட இல்லை. ரொம்ப இவங்களுடைய நிலை கொடுமையாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது தமிழகம் பற்றிய இவருடைய கனவு. 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாளன்று சென்னை மாநகரில் விடுதலை விழா கொண்டாடி முடிந்ததும் மறுநாள் காலை நாங்கள் ஒரு குழுவாக வடக்கெல்லைக்கு சென்றோம். அதாவது நம்மளுடைய இந்தியா வந்துட்டு தனித்தனி ஒரு பிரிவாக தான் இருந்தது. ஆங்கிலேயர் ஆட்சியால் நமக்கு பல நன்மைகளும் நடந்தது. சரியா? தனித்தனியாக இருந்த மாநிலங்களை எல்லாம் இணைத்து இந்தியா என்று பெயர் வைத்தார்கள். அதுக்கப்புறம் அவங்க பேசிய அந்த மொழியை வைத்து மொழிவாரி மாநிலங்களாக பிரித்தார்கள். வடக்கெல்லை, தெற்கெல்லை, தமிழர்கள் பேசக்கூடிய பகுதி தமிழ்நாடு, தெலுங்கர்கள் இருக்கக்கூடிய பகுதி ஆந்திரா, மலையாளம் பேசக்கூடியவர் கேரளா அப்படின்னு சொல்லிட்டு பகுதி பகுதியாக பிரித்தார்கள். அதுதான் இங்கே நடக்குது. சரியா? அதாவது விடுதலைக்கு பின்னாடி என்ன பண்ணுறாங்க, ஒரு குழுவாக வடக்கெல்லைக்கு போகிறாங்க. இதுவே வடக்கெல்லை மீட்சிக்கான முதல் முயற்சியாக அமைந்தது. அதாவது ஒவ்வொருத்தரும் இந்த பகுதியை எங்களுக்கு வேணும், அந்த மொழி பேசக்கூடியவர்களே வைத்துக்குவாங்க. அதனுடைய எல்லை பகுதி யாருக்கு அப்படிங்கிறதுல நிறைய பிரச்சனைகள். இன்றளவும் நமக்கு காஷ்மீர் பிரச்சனை இருக்கு இல்லையா, அதே போல் அந்த காலத்துலேயும் மாநிலங்களுக்கிடையே எல்லை பகுதி யாருக்கு என்பதில் பல பிரச்சனைகள் இருந்தது. அதில் இவங்க என்னென்ன செஞ்சாங்க என்பதை பற்றி தான் இப்போ பார்க்குறோம். சரியா? அதாவது முதல் முயற்சியாக ஆசிரியர் மங்களக்கிழார் என்ற சுமார் 55 வயதுடைய பெரியாரின் அழைப்பின் மீது நாங்கள் வடக்கெல்லைக்கு சென்றோம். வடக்கு இருக்கக்கூடிய பகுதிக்கு போகிறாங்க. கண்ணே, நீங்கள் வந்துட்டு இந்தியா மேப்பு, தமிழ்நாடு மேப்பெல்லாம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒவ்வொரு ஊர் பேர் சொல்லும் பொழுதும் அது எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக புரியும். சரியா? அவர் சிறந்த தமிழறிஞர். இந்திய விடுதலைக்கு பிறகு மாநிலங்களை மொழி வாரியாக பிரித்தனர். இந்திய விடுதலைக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா மாநிலங்களை மொழி வாரியாக பிரித்தாங்க. அதாவது எந்தெந்த இடத்துல எந்தெந்த மொழி பேசுகிறாங்களோ அந்தந்த இடத்துக்கு இப்போ தமிழ் பேசக்கூடியவர்களை எல்லாமே தமிழ்நாடு அப்படின்னு பிரித்தாங்க. நம்ம என்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். சரியா? ஒவ்வொரு இடத்துலையும் பேசக்கூடிய அந்த மொழியை அடிப்படையாக வைத்து மாநிலங்களை பிரித்தாங்க. சரியா? அப்போது ஆந்திர தலைவர்கள் சித்தூர் மாவட்டம் முழுவதையும் புதியதாக அமையவிருக்கும் ஆந்திர மாநிலத்துடன் இணைக்க விரும்பினர். அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆந்திர தலைவர்கள் சித்தூர் மாவட்டம் முழுவதையும் புதிதாக அமையவிருக்கும் ஆந்திர மாநிலத்துடன் இணைக்க விரும்பினார். அந்த சூழலில் வடக்கெல்லை தமிழ் மக்களை ஒருங்கிணைத்து தமிழ் உணர்வு கொள்ள செய்தவர் தமிழாசான் மங்களக்கிழார். அப்போ வந்துட்டு வடக்கெல்லையில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அவங்களுக்கு தமிழ் உணர்வு ஏற்படுத்தி அவங்களை எல்லாம் ஒன்றுபடுத்தி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கருத்தை உரையாற்றி இதெல்லாம் நமக்கு சொந்தம் என்பதை எடுத்து கூறியவர் யார் அப்படின்னா தமிழாசான் மங்களக்கிழார். சரியா? இது நம்மளுடைய பகுதி அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சவர் இந்த மங்களக்கிழார். சரியா? அவருடன் இணைந்து தமிழரசு கழகம் சென்னையிலும் திருத்தணியிலும் தமிழர் மாநாடு நடத்தியது. அவரோட சேர்ந்து என்ன பண்ணாங்க, இவங்களுடைய கழகம் எது, மபொசி ஒரு கழகம் ஆரம்பிச்சார் இல்லையா, அது பேர் தமிழரசு கழகம். அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க, சென்னையிலும் திருத்தணியிலும், திருத்தணி முருகன் கோயில், சரியா, தமிழர் மாநாடு நடத்தியது. சித்தூர், புத்தூர், திருத்தணி ஆகிய இடங்களில் வடக்கெல்லை போராட்டத்தை தொடங்கியது. இது வந்து ஒரு மதிப்பெண்ணில் கேட்கக்கூடிய கேள்விக்குன்னு எங்கெங்கே வடக்கெல்லை போராட்டத்தை தொடங்கினார்கள் அப்படின்னு கேட்பாங்க. எங்கெங்கே? சித்தூர், புத்தூர், திருத்தணி ஆகிய இடங்களிலும் வடக்கெல்லை போராட்டத்தை தொடங்கியது. போராட்டத்தில் ஈடுபட்ட நான் மங்களக்கிழார், விநாயகம், ES Thiagarajan, Rashid என ஏராளமானோர் சிறைப்பட்டம். ஒரு போராட்டம் நடத்தினாங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க? அடுத்த நடவடிக்கை எடுப்பாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க? சிறையில் தான் அடைப்பாங்க. அப்போ இப்படி போராட்டத்தில் ஈடுபட்ட பலர் என்ன பண்ணாங்க? சிறையில் அடைக்கப்பட்டார். போராட்டத்தில் ஈடுபட்டு ராஜமுந்திரி சிறையில் இருந்த திருவாலாங்காடு கோவிந்தராசன், பழனி சிறையில் இருந்த மாணிக்கம் ஆகிய இருவரும் சிறையிலேயே உயிர் துறந்தனர். அதாவது போராட்டத்தில் பலர் ஈடுபடுவாங்க. பலருக்கு நிறைய இன்னல்கள், அடி உதை எல்லாமே கிடைக்கும். சிலருக்கு வந்து தரமற்ற உணவு கொடுத்து அவங்கள கொடுமைப்படுத்துவாங்க. சிலர் வந்துட்டு சிறையிலேயே என்ன பண்ணிடுவாங்க? இறந்துடுவாங்க. அப்படி இறந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கோவிந்தராசன், மாணிக்கம் ரெண்டு பேருமே சிறையிலேயே இறந்துட்டாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சர்தார் KM Panikkar தலைமையில் மத்திய அரசால் அமைக்கப்பட்ட மொழிவாரி ஆணையம் சித்தூர் மாவட்டம் முழுவதையும் ஆந்திராவிற்கு கொடுத்து விட்டது. அதனை எங்களால் ஏற்க முடியவில்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? சர்தார் KM Panikkar தலைமையில் மத்திய அரசால் அமைக்கப்பட்ட மொழிவாரியாக மாநிலங்களை பிரிங்க அப்படின்னு சொன்ன ஒரு ஆணையம் இந்த சித்தூர் மாவட்டம் இருக்கு இல்லையா, இது முழுவதையும் ஆந்திராவிற்கு கொடுத்து விட்டது. அதனை வந்து இவங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு முழங்கினார்கள். மீண்டும் பெரும் போராட்டம் தொடங்கியது. சரியா? அதுக்கப்புறம்தான் படாஸ்கர் ஆணையம் அமைக்கப்பட்டு திருத்தணி வரை உள்ள தமிழ் நிலங்கள் மீட்கப்பட்டன. அதாவது என்ன பண்ணாங்க? சித்தூர் மாவட்டம் முழுவதையும் ஆந்திராவுக்கு கொடுத்துட்டாங்க. அங்கே இருக்கிறது என்னது? திருப்பதி கோயில். மாலவன் குன்றம் என்பது திருப்பதி, திருவேங்கடம். சரியா? பெருமாள் கோயில். போனால் என்ன, வேலவன், வேலவன் யாரு? முருகன். குன்றமாவது எங்களுக்கு வேண்டும், அதாவது திருத்தணிகையாவது எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க போராட்டம் செய்கிறாங்க. மாலவன் திருமாலோடைய அந்த ஆந்திரம் திருப்பதி போனால் போயிட்டு போகுது, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் அமைச்சிட்டிங்க பரவாயில்ல, எங்களுக்கு முருகன் கோயில் கொண்டிருக்கக்கூடிய இந்த திருத்தணியாவது வேணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. அதன் விளைவாக தான் படாஸ்கர் ஆணையம் அப்படிங்கிற ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு திருத்தணி வரை உள்ள தமிழ் நிலங்கள் மீட்கப்பட்டன. அடுத்தது சென்னையும் நமக்கு இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பல போராட்டங்களுக்கு பின்பு தான் சென்னை நமக்கு கிடைச்சது. ஆந்திர மாநிலம் பிரியும் போது சென்னை தான் அதன் தலைநகராக இருக்க வேண்டும் என்று ஆந்திர தலைவர்கள் கருதினர்.
அந்நாள் முதல்வர் ராஜாஜிக்கு நிலைமையின் தீவிரத்தை உணர்த்திய போது தலைநகர் காக்க தன் முதலமைச்சர் பதவியையும் துறக்க அவர் முன்வந்தார். சென்னை மாகாணத்திலிருந்து பிரித்து ஆந்திரம் அமைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டிருந்த நீதிபதி வாஞ்சு தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் ஆந்திரத்தின் தலைநகராக சென்னை இருக்க வேண்டும் என்ற இடைக்கால ஏற்பாட்டினை பரிந்துரைப்பதற்காக அதிகாரப்பூர்வமற்ற கருத்துக்கள் நிலவின. அதாவது என்ன பண்ணாங்க, ஆந்திராவை தனியாக மாநிலமாக பிரித்தாங்க. அப்படி பிரிக்கும் பொழுது சென்னை தான் அதனுடைய தலைநகர் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இதனால் என்ன பண்ணார் நம்மளுடைய முதலமைச்சர் அப்போ இருந்தவர் ராஜாஜி, அவர் வந்துட்டு நிலைமையை புரிந்து கொண்டு தன்னுடைய பதவியை கூட நான் இழக்க தயாராக இருக்கிறேன், ஆனால் சென்னையை விட்டு தர மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அப்போ நீதிபதியாக இருந்தவர் வாஞ்சு, அவருடைய தலைமையில் ஒரு ஆணையம் ஏற்படுத்தப்பட்டு தற்காலிகமாக ஒரு பரிந்துரை செய்கிறாங்க. என்ன அப்படின்னு, அது அதிகாரப்பூர்வமற்றது தான், இருந்தாலும் ஆந்திரத்தின் தலைநகர் சென்னை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை ஒட்டி மாநகராட்சியின் சிறப்பு கூட்டம் ஒன்றை அப்போதைய மாநகர தந்தை செங்கல்வராயன் தலைமையில் கூட்டி சென்னை பற்றிய தீர்மானம் ஒன்றை முன்மொழிந்தது. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கினேன். தீர்மானம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டமை நடுவண் அரசை அசைத்தது. கடைசியாக 25/3/1953 அன்று நாடாளுமன்றத்தில் பிரதமர் நேரு நடுவண் அரசின் சார்பில் அதிகாரப்பூர்வமான உறுதிமொழி ஒன்றை வெளியிட்டார். அதன்படி ஆந்திர அரசின் தலைநகரம் ஆந்திர நாட்டின் எல்லைக்குள்ளேயே அமைய வேண்டும் என்று உறுதியளிக்கப்பட்டது. சென்னை தமிழருக்கே என்பது உறுதியானது. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் போராட்டம் பண்ண ஆரம்பித்தோம். அதாவது என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தலையை கொடுத்தேனும் எங்களுடைய தலைநகர் சென்னையை காப்போம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அதுக்கப்புறம் அப்போதைய மாநகர தந்தை யாராக இருந்தார், செங்கல்வராயன். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஒரு திட்டத்தை முன்மொழிகிறார். அவருடைய திட்டத்தின்படி அன்றைய பிரதமர் நேரு வந்துட்டு நாடாளுமன்றத்தில் அதிகாரப்பூர்வமான உறுதிமொழி ஒன்றை வெளியிடுகிறார். அதில் வந்துட்டு ஆந்திர அரசின் தலைநகரம் ஆந்திராக்குள்ளே தான் இருக்கணும், சென்னை தமிழருக்கே அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சென்னை தமிழருக்காக வந்தது. அடுத்தது தெற்கெல்லை போராட்டம். இப்போ இதுவரைக்கும் பார்த்தது எல்லாமே வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லைகளுக்காக போராட்டம் நடத்தப்பட்டது. இப்போ தெற்கில் இருக்கக்கூடிய எல்லைகளுக்காக நம்ம போராட்டம் செய்கிறோம், சரியா? அடுத்தது தாய் தமிழக மக்களில் பலர் தெற்கெல்லை கிளர்ச்சியோடு எனக்குள்ள தொடர்பை அறிய மாட்டார்கள். நான் முதன் முதலில் ஈடுபட்டது தெற்கெல்லை கிளர்ச்சியில்தான். 1946ஆம் ஆண்டு அக்டோபர் 25இல் நாகர்கோயில் நகரின் ஒரு பகுதியான வடிவீஸ்வரத்தில் வடிவை வாலிபர் சங்கத்தின் ஆண்டு விழாவில் பேசினேன். அதுதான் தெற்கெல்லை கிளர்ச்சி பற்றிய எனது முதல் பேச்சு. அந்நாளில் திருவிதாங்கூர் சமஸ்தானம் தனி அரசாக இருந்தது. அதாவது திருவிதாங்கூர், அதாவது கன்னியாகுமரி இதில் உள்ளிட்ட பகுதி எல்லாமே திருவிதாங்கூராக இருந்தது. இப்போ நமக்கு வந்துட்டு தெற்கு என்ன இருக்குது? கன்னியாகுமரி இருக்குது. இது வந்துட்டு சாதாரணமாக நமக்கு கிடைக்கல, பல போராட்டங்களுக்கு பின்னாடி தான் இது கிடைச்சது. சரியா? அதாவது என்ன பண்ணாங்க, இவர் ஈடுபட்ட முதல் புரட்சியே இந்த தெற்கெல்லை புரட்சி தான். 1946ஆம் ஆண்டு, 1946 அக்டோபர் 25இல் நாகர்கோயில் நகரின் ஒரு பகுதியான வடிவீஸ்வரத்தில் வடிவை வாலிபர் சங்கம், ஒரு சங்கம், அந்த ஆண்டு விழாவில் இவர் பேசுகிறாரு. அதுதான் இவருடைய தெற்கெல்லை கிளர்ச்சி பற்றிய முதல் பேச்சு. திருவிதாங்கூர் சமஸ்தானம் தனி அரசாக அப்போ இருந்திருக்கிறது. திருவிதாங்கூர் உங்களுக்கு தெரியும் இல்லையா? கேரளா பக்கத்தில் இருக்கு இல்லையா? 1953 54ஆம் ஆண்டுகளில் தெற்கெல்லை பகுதிகளை கேரளா திருவிதாங்கூர் முடியாட்சியிலிருந்து மீட்கவும் போராடினோம். அதாவது திருவிதாங்கூர்லேருந்து நம்ம தெற்கு இருக்கக்கூடிய அந்த பகுதியெல்லாம் நம்ம மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு இவங்க போராட்டம் செய்கிறாங்க. எப்போ? கண்ணே ஒவ்வொரு இடத்துலையும் ஆண்டு முக்கியம். 1953 54 காலகட்டத்தில் தமிழக வடக்கு தெற்கு எல்லை கிளர்ச்சிகளை தமிழகம் தழுவிய அளவில் தொடங்கி வைத்தது தமிழரசு கழகம்தான் என்றாலும் அதை நடத்துகின்ற பொறுப்பை எல்லை பகுதி மக்களிடமே விட்டு வைத்திருந்தேன். இது ஆரம்பித்தது வந்துட்டு தமிழரசு கழகம் என்றாலும் அதை நடத்துகின்ற அந்த அதிகாரத்தை அந்த எல்லையில் இருக்கக்கூடிய மக்களுக்கே நாங்கள் கொடுத்துட்டோம். அவர்களுள் PS மணி, மா சங்கரலிங்கம், நாஞ்சில் மணிவர்மன், PJ Ponnaiya ஆகியோர் முதன்மையானவர்கள். அங்கே வந்துட்டு அவங்க போராட்டத்தை வலுப்பெற செய்தவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவர்களெல்லாம் தான். யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா PS மணி, மா சங்கரலிங்கம், நாஞ்சில் மணிவர்மன், PJ Ponnaiya இவங்க எல்லாமே முதன்மையானவர்கள். தெற்கெல்லை கிளர்ச்சியில் திருவிதாங்கூர் ஆட்சி நடத்திய துப்பாக்கி சூடு காரணமாக உயிர் நீத்த தமிழரசு கழக தோழர்களான தேவ சகாயம், செல்லையா ஆகிய இருவரையும் நம்ம மறந்துவிடக்கூடாது. இந்த மாதிரி போராட்டம் நடக்கும் பொழுது துப்பாக்கி சூடும் நடக்கும். அதாவது திருவிதாங்கூர் அரசு வந்து என்னென்னு பண்ணுச்சு, துப்பாக்கி சூடு நடத்தியது. அப்போ வந்துட்டு தெற்கெல்லை பிரச்சனையில் உயிர் இழந்த முக்கிய நபர்கள் யார் அப்படின்னா தேவ சகாயம், செல்லையா ரெண்டு பேரும் உயிர் நீத்தார்கள்.
அதுக்கப்புறம் நதானியல், தானுலிங்கம், காந்திராமன் போன்ற முதியவர்களும் என்பால் நம்பிக்கை வைத்திருந்தனர். இயற்கையாகவே போர்க்குணம் கொண்ட நேசமணி தென் திருவிதாங்கூரில் மிகுந்த செல்வாக்கு உடையவர். அவருடைய வருகைக்கு பிறகு போராட்டம் மேலும் வலுப்பெற்றது. அதாவது இவர் மீது நம்பிக்கை வைத்த முதியவர்கள் எப்படியாவது போராட்டத்தை வெற்றி பெற செய்து விடுவார் என்று நம்பிக்கை வைத்தவர் யார் மீது? ம.பொ.சி மீது. யார் யார் அப்படின்னா நதானியல், தானுலிங்கம், காந்திராமன். சரியா? அதுக்கப்புறம் இயற்கையாகவே மிகுந்த போர்க்குணம் கொண்டவர் யார்? நேசமணி. இவர் வந்துட்டு தென் திருவிதாங்கூரில் மிகுந்த செல்வாக்கு, இவருக்கு வந்துட்டு மக்களிடையே மிகுந்த செல்வாக்கு இருக்குது. சரியா? அவருடைய வருகைக்கு பிறகுதான் போராட்டம் மேலும் வலுப்பெற்றது. அதுக்கப்புறம் இந்த நேசமணியை பற்றி கருத்துக்கள் சில நமக்கு கொடுத்துருக்காங்க. இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடியவர் இவர். இளம் வயதிலிருந்து சமூக விடுதலைக்காக போராடியவர், சிறந்த வழக்கறிஞர். நாகர்கோயில் நகர்மன்ற தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியவர். குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர். அதனால தான் இவருக்கு மார்ஷல் ஏ நேசமணி என்ற பட்டமும் கிடைச்சது. சரியா? குமரி மாவட்டத்தை போராட்டத்தை, அதாவது இப்போ நமக்கு வந்துட்டு தெற்கே கன்னியாகுமரி எல்லையாக இருக்கு இல்லையா, இந்த குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர் தான் இந்த நேசமணி. அதனால தான் இவருக்கு மார்ஷல் நேசமணி என்ற பட்டமும் கிடைத்தது. இவர் வந்துட்டு கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் எந்த ஆண்டு இணைக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒரு மதிப்பெண். 1956ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது. 1956 ஒரு மதிப்பெண்ணில் கேட்பாங்க கண்ணு. 1956 நவம்பர் 1ஆம் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைந்து தமிழகத்தின் தென்னெல்லையாக மாறியது. வடக்கே வேங்கடமலை, தெற்கே குமரிமுனைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அது எப்போ தெற்கே குமரிமுனை இணைந்தது அப்படின்னா 1956. இவருடைய நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு இவருக்கு நாகர்கோயிலில் சிலையோடு மணி மண்டபமும் அமைத்துள்ளது. இவருடைய நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு இவருக்கு நாகர்கோயில் பகுதியில் சிலையும் வச்சிருக்காங்க, மணி மண்டபமும் அமைச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா திருவிதாங்கூர் ஆட்சி அகன்று கேரள மாநிலம் உருவானது. அப்போது தமிழர்கள் மிகுதியாக வாழக்கூடிய தேவிக்குளம், பீர்மேடு, தோவாளை, அகத்தீஸ்வரம், கல்குளம், விளவங்கோடு, நாகர்கோயில் ஆகிய பகுதிகள் தமிழகத்தோடு சேர வேண்டும் என்று தமிழரசுக் கழகம் போராட்டத்தை தொடங்கியது. என்ன பண்ணாங்க அப்படின்னா திருவிதாங்கூர் ஆட்சி அகன்றது, அவங்களுடைய பகுதி மிகவும் விரிந்திருந்தது. அப்போ வந்துட்டு நம்மளுடைய தமிழக எல்லை பகுதியாக தெற்கெல்லையாக இருக்கக்கூடியவை நம்ம தமிழகத்தோடு சேர வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணாங்க? போராட்டம் நடத்தினாங்க. எந்தெந்த பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா தேவிக்குளம், பீர்மேடு, தோவாளை, அகத்தீஸ்வரம், கல்குளம் போன்ற பகுதிகளெல்லாம் தமிழக எல்லைகள். இதெல்லாம் வந்துட்டு நம்ம தமிழகத்தோடே சேர வேண்டும் அப்படின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க? போராட்டம் நடத்துகிறாங்க. சரியா? யார் நடத்துகிறாங்க? தமிழரசு கழகம். ஆனால் மேற்சொன்ன பகுதிகளோடு தமிழகத்தில் இருந்த கோவை மாவட்டத்தின் மேற்கு பகுதி, நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர், உதகமண்டலம் ஆகியவற்றை பிரித்தெடுத்து கேரளத்துடன் இணைக்க வேண்டும் என்று கேரளத்தவள் பசல் அலி ஆணையத்திடம் விண்ணப்பித்தனர். இவங்க என்ன பண்ணுறாங்க? கேரளாக்காரவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோவை மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூடலூர், உதகமண்டலம் இதில் எல்லாம் பிரித்து கேரளத்தோடு இணைக்க வேண்டும் அப்படின்னு கேரளாக்காரவங்க சொல்கிறாங்க. பசல் அலி ஆணையம் நடுவண் அரசுக்கு தந்த பரிந்துரை 1955 அக்டோபர் 10ஆம் நாள் வெளியானது. அந்த பரிந்துரையில் மாநிலங்களை மொழி வாரியாக பிரித்து அமைக்கும் கொள்கை ஒப்புக்கொள்ளப்பட்டதோடு சென்னை மாநிலத்தில் உள்ள மலபார் மாவட்டத்தை கேரளத்தோடும் திருவிதாங்கூர் கொச்சி ராஜ்யத்திலிருந்த கல்குளம், விளவங்கோடு, தோவாளை, அகத்தீஸ்வரம், செங்கோட்டை ஆகிய பகுதிகள் தமிழ்நாட்டோடும் இணைய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. கண்ணே, ஒவ்வொரு இடத்துலையும் ஆண்டு முக்கியம். சரியா? இது எப்போ நடந்தது? பசல் அலி ஆணையம் நடுவண் அரசுக்கு ஒரு பரிந்துரை செஞ்சாங்க. அப்போ வந்து 1955 அக்டோபர் 10ஆம் நாள் அந்த பரிந்துரை வெளியானது. அந்த பரிந்துரைப்படி மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. எப்படி பிரித்தாங்க அப்படின்னா, சென்னை மாநிலத்தில் உள்ள மலபார் மாவட்டத்தை கேரளத்தோடு, இப்போ இருக்கக்கூடிய மலபார் கேரளத்தோடையும், திருவிதாங்கூர் கொச்சி ராஜ்யத்தில் இருந்த கல்குளம், விளவங்கோடு, தோவாளை, அகத்தீஸ்வரம், செங்கோட்டை ஆகிய பகுதிகள் தமிழ்நாட்டோடும் இணைய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் தேவிக்குளம், பீர்மேடு நம் கையை விட்டு போனது. சரியா? தேவிக்குளமும் பீர்மேடும் நம் கையை விட்டு போன பகுதிகள் என்னென்ன அப்படின்னு ஒரு மதிப்பெண்ணில் கேட்பாங்க. எது? தேவிக்குளம், பீர்மேடு, இது ரெண்டும் இந்த மொழி வாரியாக பிரிக்கும் பொழுது நம் கையை விட்டு போன பகுதிகள். சரியா? புறநானூற்றிலும் சிலப்பதிகாரத்திலும் தமிழகத்தின் வடக்கெல்லை வேங்கடமலையாகவும் தெற்கெல்லை குமரமுனையாகவும் கூறப்படுவதை படித்தபோது எனது நெஞ்சம் இரும்பூது எய்தியது. அதாவது புறநானூற்று செய்தி இருக்கு இல்லையா? அதாவது எப்போ சங்க இலக்கியங்கள், அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம் 2ஆம் நூற்றாண்டு, அப்பையும் தமிழகத்தின் வடக்கெல்லை எதுன்னு சொல்கிறாங்க? வேங்கடமலை. நம்ம இப்பயும் அப்படிதான் இருக்குது. தெற்கெல்லை குமரிமுனை. சரியா? கூறப்படுவதை படித்த பொழுது எனது நெஞ்சம் எப்படி இருக்குது? அதிசயமாக இருக்குது. இரும்பூது அப்படின்னா அதிசயம், ஒரு சிறப்பு. அதாவது இப்போ நம்ம போராடி இதை வாங்கியிருக்கோம், ஆனால் அதுக்கு முன்னாடியே நூல்களில் இப்படி தான் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. மலையும் கடலும் ஒரு நாட்டின் இயற்கை எல்லையாக அமைவது என்பது அந்த நாட்டின் தவப்பயன். அதாவது ஒரு நாட்டுக்கு மலையும் கடலும் இயற்கை எல்லையாக இருப்பது அப்படின்னா அந்த நாட்டுக்கு அது கிடைச்ச மிகச்சிறந்த ஒரு தவப்பயன் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த தெய்வீக எல்லையை ஓரளவேனும் தமிழகம் திரும்ப பெற்றது என்பதே என் வாழ்நாள் மகிழ்ச்சியாகும். அந்த மாதிரி ஒரு தெய்வீக செயல் நம்மளுடைய தமிழகம் திரும்ப பெற்றது. அதுவும் சாதாரணமாக கிடைக்கல. பலர் வந்துட்டு தன்னுடைய இன்னுயிரை தந்து, பலர் சிறையில் துன்பப்பட்டு, அதுக்கப்புறம் பலர் போராடிய பின்பு தான் இந்த மாதிரி நமக்கு வடக்கே வேங்கடமலையும் தெற்கே குமரிமுனையும் அமைக்கப்பட்டது. சரியா? அடுத்தது எத்திசையும் புகழ் மணக்க அப்படின்னு ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. கடல் கடந்த தமிழ் வணிகம். ஆஸ்திரியா நாட்டு தலைநகரமான வியன்னாவில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்தில் பேபிரஸ் தாளில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்து சுவடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஆஸ்திரியா நாட்டு தலைநகரான வியன்னாவில் அருங்காட்சியகம், அதில் பேபிரஸ் தாளில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்து சுவடி ஒன்று இருக்குது. இச்சுவடி சேர நாட்டு துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்து நாட்டின் அலெக்சாண்டரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையிலான வணிக ஒப்பந்தம் கிபி 2ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று இருக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? கடல் கடந்து வணிக தொடர்பு வைத்திருக்கோம். சேரர்கள் கூட என்ன பண்ணியிருக்காங்க? அந்த காலத்திலேயே வணிகத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க, துறைமுகங்கள்லாம் அமைச்சிருக்காங்க என்பது இதிலிருந்து நமக்கு புலப்படக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்பியதற்கு காரணமும் உண்டு அப்படின்னு ம.பொ.சி கூறுகிறார். அதாவது இவர் வந்துட்டு திருக்குறள் தான் வந்துட்டு மிகச்சிறந்தது, கம்பராமாயணம் தான் மிகச்சிறந்தது, இந்த உலகத்தில் தமிழ்மொழி முழுவதாகவும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பராமாயணமும் இருந்தால் போதும், மீண்டும் தமிழை சிறப்பித்து விடலாம் அப்படின்னு கூற்று இருக்கிறது. இருந்தாலும் இவர் அதை விட்டுவிட்டு என்ன பண்ணியிருக்காரு? சிலப்பதிகாரத்தை தான் மக்களிடையே எடுத்து சென்றிருக்கார். காரணம் என்ன அப்படின்னா, இந்திய தேசிய ஒருமைப்பாட்டிற்கு கேடில்லாத வகையில் தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு இலக்கியம் தமிழில் உண்டென்றால் அது சிலப்பதிகாரத்தை தவிர வேறில்லை என்று உறுதியாக கூறுவேன். ஏன்னா மற்ற நூல்கள்லாம் ஒரு கடவுளை பற்றியதாக இருக்கும், ஏதோ ஒரு நாட்டை பற்றியதாக தான் இருக்கும். இது சேர சோழ பாண்டியர்களை பற்றியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நூலை என்ன பண்ணுறேன், நான் வந்து மாநாடு பல நடத்தி மக்களிடையே எடுத்து சென்றேன். இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொது சொத்து. எனவேதான் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தினேன். அதனால தான் என்ன பண்ணுறாரு, தமிழகத்தின் பட்டி தொட்டி அப்படின்னா என்னது, எல்லா இடங்களிலும், கிராமங்கள் நகரங்கள் எல்லா இடங்களிலும் சிலப்பதிகார மாநாடு நடத்தினேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னவர் சிலம்பு செல்வர் ம.பொ.சி. இவருக்கு ஏன் சிலம்பு செல்வர் என்ற பெயர் வந்தது? சிலப்பதிகார மாநாடுகள் நிறைய நடத்திய காரணத்தால் தான் சிலம்பு செல்வர் ம.பொ.சி என்று அழைக்கப்பட்டார். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்பட்டவர் ம.பொ.சி. அதாவது நம் நாடு விடுதலை பெற்றது. விடுதலை பெறுவதற்கு முன்பும் பல இன்னல்களை அடைந்தது. விடுதலை பெற்ற பின்பும் மாநிலங்கள் மொழி வாரியாக பிரிக்கப்பட்டது. பிரிப்பதற்காகவும் பல இன்னல்களை அடைந்து பலர் தன்னுடைய இன்னுயிரை தந்து பல போராட்டங்களுக்கு அப்புறம்தான் நம்மளுடைய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. சரியா? அப்படி பிரிக்கப்பட்ட மாநிலங்களில் நம்மளுடைய தமிழ் மொழி பேசப்படுகிறது. தமிழ்நாட்டில் தான் நம்ம பிறந்திருக்கோம், தமிழ் மொழி பேசுகிறோம். நம்மளுடைய மொழியை நம்ம உயிரினும் மேலாக கருதி போற்ற வேண்டும். ஒவ்வொருவரும் நம் நாட்டிற்காகவும் நம் மொழிக்காகவும் பாடுபட வேண்டும். ஒவ்வொருவரும் நம்ம என்ன பண்ணணும், நம் நாட்டிற்காகவும் மொழிக்காகவும் பாடுபட வேண்டும். குழந்தைகளே, இதுவரைக்கும் ஆழ்ந்து கவனித்த அனைத்து குழந்தைகளுக்கும் நன்றிகள்.